நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது MD, அதாவது my v three ads உடைய உரிமையாளர் MD அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளே பெயில் கிடைத்து வெளிவரதா தகவல் தற்போது போயிட்டுருக்கிறது. விசாரித்ததில் நைன்டி பர்சன்ட் கண்டிப்பாக உண்மை அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. சரி, இவருடைய கேஸ் தற்போது எந்த நிலையில் உள்ளது, அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, உங்கள் கூகுளில் போயிட்டு Madras high court case status அப்படின்னு டைப் பண்ணிவிடுங்க. அதில் முதல்ல வரக்கூடிய லிங்க் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபில்லிங் நம்பர் வச்சு எப்படி வந்து my v three ads உடைய உரிமையாளர் MD அவருடைய கேஸை வந்து நம்ம செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். நண்பர்களே, நான் சொன்ன மாதிரி கூகுளில் போயிட்டு Madras high court case status அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபஸ்ட் லிங்க் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து சிஆர்எல் கிரிமினல் ஒரிஜினல் பெட்டிஷன் சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கிங்க. பிறகு பிறகு ஃபில்லிங் நம்பர் நீங்கள் இந்த ஸ்க்ரீன் ஷாட்டில் தெரிகிற ஃபில்லிங் நம்பரை வந்து டைப் பண்ணுங்கள். பிறகு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு ஒரு கேப்ஷா ஒன்று உங்களுக்கு ஷோ ஆகும். அதை பார்த்து நீங்கள் கீழே வந்து டைப் பண்ணிங்கன்னா குறிப்பாக நம் வழக்குக்கு வாதாடக்கூடிய லாயர்ஸுடைய நேம்லாம் வந்து இருக்கும். அதாவது நமக்கு சாதகமாக வாதாடக்கூடிய நேம்ஸ்லாம் இருக்கும். அதே மாதிரி எத்தனை இயரிங் போச்சு, அதே மாதிரி என்னென்ன டேட்டுக்கு போச்சு, இதெல்லாம் நீங்கள் தெளிவாக அழகாக தெரிந்து கொள்ளலாம். தற்போது என்ன நிலையில் ஒரு இருக்குது, ஸோ இதெல்லாம் வந்து அப்டேட்டாக வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா தெரிஞ்சுக்கலாம். இதை வைத்து நீங்களும் ஒரு முடிவுக்கு வரலாம் நண்பர்களே. மீண்டும் சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல கூகுளில் போயிட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட் கேஸ் ஸ்டேட்டஸ்ன்னு வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஃபஸ்ட் லிங்க்கு கிளிக் பண்ணுங்கள். அதில் வரக்கூடிய ஃபஸ்ட் லிங்க்கு கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் டைப்பும் ஃபில்லிங் நம்பர் கேப்சாவும் இருக்கும். கேஸ் டைப்பில் சிஆர்எல் ஒரிஜினல் பெட்டிஷன் சொல்லிட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. பிறகு ஃபில்லிங் நம்பர் வந்து அதில் தெரியக்கூடிய டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய ஃபில்லிங் நம்பரை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. பிறகு கீழே ஒரு கேப்ஷா வந்து ஷோ ஆகும். நீங்கள் அதை பார்த்து அப்படியே டைப் பண்ணி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா கேஸுடைய அப்டேட், அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டில் கடைசி வரைக்கும், கடைசியாக வந்து எது வரைக்கும் இருந்ததோ அது வரைக்கும் அப்டேட்டில் வந்து இருக்கும் நண்பர்களே. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமது எம்டி ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளே வருவாரா வரமாட்டாரா, அதேமாதிரி இந்த மாதம் எண்டுக்குள்ளே போகுமா, ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இதை வைத்துக்கொண்டு நீங்கள் லைவாகவே நீங்கள் டெமோ மூலிமா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதற்காக போயிட்டு மற்றவர்கள்லாம் வந்து நீங்கள் அணுக வேண்டிய அவசியமே இல்லை. யூடியூப்பில் ஒன்று போடுவாங்க, ஃபேஸ்புக்கில் ஒன்று போடுவாங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மற்ற சோஷியல் மீடியாக்கள்லையும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதமாக சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் யார் சொல்கிறதும் நம்பாத, நீங்கள் டைரெக்டாக போயிட்டு என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் கூகுளில் போயிட்டு நீங்கள் டைரெக்டாக தற்போது எந்த நிலையில் கேஸ் ஸ்டேட்டஸ் இருக்குது அப்படின்னு அழகாக தெரிந்து கொள்ளலாம் நண்பர்களே. இருந்த போதிலும் நாம் செக் பண்ண வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆகஸ்ட்டு பதினஞ்சுக்குள்ளே கண்டிப்பாக அவருக்கு பெயில் கிடைப்பது கண்டிப்பாக உறுதியாகும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஏன்னா அவர் லாஸ்ட்டாக போனது சென்ற மாதம் ஐந்தாம் தேதி. ஸோ ஒரு மாதம் வந்து அவர் அந்த ஜெயில் வாழ்க்கையை கடந்து விட்டார். தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் இருந்தாவே கண்டிப்பாக அவருக்கு பெயில் கிடைப்பதற்கான நல்லெண்ண அடிப்படையில் நல் நன்னடத்தையின் அடிப்படையில் வந்து அவருக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. ஏன்னா அவராக தான் போயிட்டு வேலண்ட்ரியாக வந்து அவர் அரெஸ்ட் ஆனார். ஸோ கண்டிப்பாக இந்த முறை நமக்கு my we three உறுப்பினர்களுக்கும் அனைவருக்கும் வந்து ஒரு நல்ல செய்தியாக தான் வரும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பெயில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற நாமளும் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் நமக்கு வந்து ஏமாற்றமே மிஞ்சியது. ஆனால் இந்த முறை கண்டிப்பாக எக்காரணத்து கொண்டும் மிஸ் ஆகாது அப்படின்ற மாதிரியே தெரிய வருகிறது. உண்மையாகவே சொல்கிறேன், இந்த முறை பெயில் கிடச்சிச்சின்னா முதல்ல வெளியே வந்தவுடன் நமது my we three உறுப்பினர்கள் சார்பாக நம்ம வந்து அவருக்கு ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பிச்சிடலாம். நமது யூடியூப் சேனல்லையும் பதிவிடலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கண்டிப்பாக அவருடைய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு தேவையான நமக்கு தேவையான பேமெண்ட் சம்மந்தமான அனைத்து அறிவிப்புகளும் ஒன் பை ஒன்னாக வெளியாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை நமது பிளான்லேயோ அல்லது ஆப்லேயோ ஏதாவது சேஞ்சஸ் வருமா, அதாவது அவர் வெளியே வந்தவுடன் அரசாங்கத்துக்கு உட்பட்டு விதிகளுக்கு உட்பட்டு ஏதாவது வந்து மாற்றங்கள் வருமா அப்படின்னு நம்ம அதையும் வந்து அனலைஸ் பண்ணோம். இதுக்கு முன்னாடி இருந்தது வேறு, தற்போது அவர் வெளியே வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணும்போது ஏதாவது வந்து அரசாங்க விதிகளுக்கு உட்பட்டு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணி அதுக்கப்புறம் ரன் பண்ணுவாரா அப்படின்றதெல்லாம் போக போக தான் தெரியும். எனவே நம்ம இன்னும் சில காலம் பொறுத்திருங்கள். கண்டிப்பாக இந்த சுதந்திர தினம் நமக்கு ஒரு சூப்பரான சுதந்திர தினமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நானும் நம்புகிறேன். அதேமாதிரி கிட்டத்தட்ட வந்து அறுபத்தி ஒம்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட நமது my we three உறுப்பினர்கள் கண்டிப்பாக வந்து சந்தோஷம் அடைவாங்க. இது இல்லாமல் இதில் முதலீடு செய்த அனைத்து உறுப்பினர்கள் பிஎம் முதல் சிஎம் வரை உள்ள உறுப்பினர்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தோன்னா அவர் வருகைக்காக தான் காத்துட்ருக்கோம். எனவே கொஞ்சம் பொறுத்திருங்கள். பேமெண்ட்டு சம்மந்தமான எல்லா பணிகளும் முடிந்துவிடும். கண்டிப்பாக வெளியே வருவார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் ஒன் பை ஒன்னாக. ஏன்னா வந்து நம்ம my we three உறுப்பினர் என்ன நினைப்பாங்க, வந்த உடனே எல்லாத்தையும் செய்யணும் எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நடக்காத உறுப்பினர்கள், சாரி, ஒன் பை ஒன்னாக தான் நடப்ப நடக்கும். ஏன்னா வந்து அனைத்துக்கும் வந்து நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும். எனவே ஒரு ஒரு பிளானோ இல்லை ஒரு ஒரு அறிவிப்பாக வந்து எம்டி வந்து அறி வெளியிடுவார் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. அதே மாதிரி நமது சேனல் சார்பாக நமது சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். புதியதாக இருப்பவர்களுக்கும் சரி, பழைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் சரி, கண்டிப்பாக ஒரு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து இவங்க சப்போர்ட்டால் தான் என்னுடைய சேனல் வந்துட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உண்மைக்கு உண்மைக்கு உண்மையான யூடியூப் சம்மந்தமான அனைத்து விஷயங்களும் நம்ம சேனல் வந்து பதிவிட்டு வருகிறோம். கண்டிப்பாக நீங்களும் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்து ஒரு சூப்பரான நமது my we three அப்டேட்டில் நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.